இன்பம் மட்டுமே நிறைந்ததல்ல வாழ்க்கை, துன்பம் மட்டுமே நிறைந்ததல்ல வாழ்க்கை. இன்பமும் துன்பமும் கடந்து மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. ஒருவன் கோலடிக்கின்ற போது பசுவாக இருந்தாலும் ஓடுவதும், அன்பு செலுத்துகின்ற போது அருகில் வருவதும் இயல்பு. இது மனித வாழ்க்கைக்கும் பொருந்தும். வாழ்க்கையில் செல்வம் இல்லையேல் இன்னொரு பகுதி எப்படி இருக்கும் என்று எனக்கு இயற்கை கனவு காட்டிவிட்டது. இனி மனதை சமநிலைப்படுத்துகின்றேன். ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் நல்ல நல்ல செய்திகளை வழங்கி வரக்கூடிய arul neramத்தில் ஆனந்த ஆரம்ப பகுதியில் உங்கள் அனைவரையும் எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமத்தால் இன்றைய தினத்தை தொடங்குகின்றோம். இன்றைய தினம் ஆனந்த ஆரம்பத்தில் நாணயம் பற்றி நாணயமாக சொல்லப் போகின்றோம். ஒரு இறை வழிபாட்டில் தவம், வேள்வி, வழிபாடு, அபிஷேகம், ஆராதனை என்பதைப் போல நாணயம் வாழ்க்கையினுடைய இரண்டு பக்கங்களையும் புரட்டி பார்க்கக்கூடிய மகா உன்னதமான ஒரு கட்டுரையை அண்மையிலே படித்தேன். எப்படி நாணயத்திற்கு பூ தலை என்று இரண்டு பக்கம் இருக்கிறதோ அதுபோல வாழ்க்கைக்கு இரண்டு பக்கங்கள் ஒன்று. இன்பம் மட்டுமே நிறைந்ததல்ல வாழ்க்கை, துன்பம் மட்டுமே நிறைந்ததல்ல வாழ்க்கை. இன்பமும் துன்பமும் கடந்து மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை என்று ஒரு வாழ்வியல் சக்கரம், நம்முடைய வண்டி சக்கரம் எப்படி சுழன்று வருகிறதோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையில் மேடு பள்ளம், இருள் ஒளி, இன்பம் துன்பம், செல்வம் வறுமை, இல்லறம் துறவரம் என்று ஒரு சீட்டுக்கட்டு போல செய்திகளை அடுக்கிக் கொண்டே போகின்றார்கள் அந்த கட்டுரையில். நினைக்கத் தெரிந்த மனித மனங்கள் மறப்பதற்கு மனிதத்தில் இடமில்லை. எப்படி நினைக்கத் தெரிந்த மனித மனங்களுக்கு மறக்கத் தெரியவில்லை, மறக்க முடியவில்லை. எள் இருக்கிறதே, அந்த எள்ளிலிருந்து எண்ணெய் எடுக்கின்றோம். ஆனால் எள்ளுக்குள் இருக்கக்கூடியது எண்ணெய் என்பதனால்தான் அது செக்கில் அரைபடுகிறது. என்ன நுட்பமான வார்த்தை! மனத்திற்குள் ஆசை என்கின்ற எண்ணெய் இருப்பதனால்தான் அது பலரிடம் துன்பப்படுகிறது என்று எழுதுகின்றார்கள். சரி, இதற்கு என்னதான் தீர்வு என்று கேட்டால், ஒரு பசுமாடு இருக்கிறது. அந்த பசுவை நோக்கி ஒரு மனிதன் குச்சி எடுத்து ஓடுகின்றான். அதை பார்த்த பசு தன்னுடைய நிலையிலிருந்து வெகு தூரம் ஓடுகின்றது. காரணம், இந்த மனிதன் தன் கோலை கொண்டு குச்சியை கொண்டு தன்னை அடிக்க வருகின்றான் என்பதை அறிந்து கொண்ட, தெரிந்து கொண்ட, புரிந்து கொண்ட பசு ஓடத் தொடங்குகிறது.
அதே பசுவிடத்தில் ஒரு அகத்தி கீரை கட்டையோ புல்லு கட்டையோ எடுத்து அருகிலே கொண்டு போனால் அது தன் நிலையிலிருந்து தூரத்திலிருந்து பார்வைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி நெருங்கி வருகின்றது, தூரம் குறைந்து விடுகின்றது. இதனின் சூட்சமம் என்ன என்கின்ற வினாவை கேட்டு அவரே விடை சொல்கின்றால், ஒருவன் கோலடிக்கின்ற போது பசுவாக இருந்தாலும் ஓடுவதும் அன்பு செலுத்துகின்ற போது அருகில் வருவதும் இயல்பு. இது மனித வாழ்க்கைக்கும் பொருந்தும். நாம் உண்மையாக வாழ வேண்டும் என்று சொன்னால் மனித ஆத்மாக்களை நாம் நேசிக்க வேண்டும், நாணயமாக நடக்க வேண்டும். ஜனக மகாராஜா எவ்வளவு பெரிய வன்மையில்லையோர் வறுமையில்லையே என்று ஆட்சி நடத்திய அந்த ஜனக மகாராஜா கண்மூடி தூங்கிக் கொண்டிருக்கிறார். அதிகாலை கனவு வருகின்றது. எதிரி நாட்டு அரசனிடம் போரிலே தான் அடிமைப்பட்டு கந்தை ஆடையுடன் உண்பதற்கு ஓடு ஏந்தி நடுத்தருவில் நிற்பதாக கனவு கண்ட ஜனகன் விழித்து பார்க்கின்றான். ஆகா, இது கனவுதான் என்றாலும் வாழ்க்கையில் செல்வம் இல்லையேல் இன்னொரு பகுதி எப்படி இருக்கும் என்று எனக்கு இயற்கை கனவு காட்டிவிட்டது. இனி மனதை சமநிலைப்படுத்துகின்றேன், மனதை அழைப்பாய விடாமல் சொல்லுகின்ற வார்த்தையைப் போல வாழ்க்கையும் நடத்துவேன் என்று நாணயமாக நடத்தி காட்டுகின்றான். பிரம்மதத்தன் வாரணாசியை ஆண்ட ஒரு மிகச்சிறந்த மன்னன். அவனிடத்தில் சஞ்சயன் என்கின்ற ஒரு வேட்டுவன் இருந்தான். அவன் தோட்டக்காரனாகவும் பணிபுரிந்தான். தோட்டத்தை பாதுகாப்பது, பராமரிப்பது, காயை கனியை பூவை பழத்தை செம்மைப்படுத்தி கொண்டு வந்து அரண்மனையில் தொய்வில்லாமல் சேர்ப்பான். பிரம்மதத்தன் வியந்து போனான். அவ்வப்போது இந்த சஞ்சயனை பார்த்து கேட்பான், இனி நம்முடைய தோட்டத்தில் ஏதேனும் சிறப்பு உண்டா, பெருமை உண்டா என்ற போது, ஒரு கலைமான் நம் தோட்டத்தை சுற்றி வருகின்றது என்றவுடன் பிரம்மதத்தன் வேடிக்கையாக கேட்டான், அந்த மானை எனக்கு கிடைக்குமா என்று கேட்டான். அதனால் என்ன, நாளைக்கு கொஞ்சம் குடுவையில் தேன் கொடுங்கள் என்றார். பிரம்மதத்தன் விக்கிச்சு போனான். தேனுக்கும் இந்த அற்புதமான கலைமானுக்கும் என்ன சம்பந்தம் என்று தேனை கொடுத்தான். அரண்மனையினுடைய புல்வெளிகளிலெல்லாம் தேனை தெளித்து விட்டான் இந்த சஞ்சயன். மறுநாள் கலைமான் வந்தது. தன்னுடைய நுனு நாக்கில் பனித்துளியைப் போல புல்துணி நுனியில் இருக்கக்கூடிய தேனை நுகர்ந்து பார்த்தது. ஆசைக்கு அகப்பட்டு தேன் இருக்கும் திசை நோக்கி சென்றது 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 சென்றது. அப்படியே அரண்மனைக்குள் தஞ்சம் புகுந்தது. சஞ்சயன் எடுத்து பிரம்மதத்தனின் கையில் கொடுத்தான். மான் தன்னுடைய நுனிநாக்கால் தேனுக்கு ஆசைப்பட்டு அரண்மனைக்குள் அகப்பட்டதைப் போல இந்த மனித மனம் நாணயம் இழந்து ஆசைக்கு அகப்பட்டு உள்ளே போய் சிறைப்பட்டு கொள்கிறது. எனவே மனித மனங்களை துன்பத்தை துளையிட கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் மனித மூங்கில்கள் புல்லாங்குழலாக மாறினால், மனித மூங்கில்கள் புல்லாங்குழலாக மாறினால் அது பூபால ராகம் பாடலாம். அதுவே ஆனந்த திறவுகோல். மீண்டும் இது போன்ற நாணயமிக்க செய்தியோடு நாளை காலை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.